Money வியூலேருந்து ஒரு கால் வந்துச்சு. அந்த காலில் வீட்டில் இருக்கிற லேடிஸ் கிட்ட எப்படி பேசிக்கிறாங்கன்னு அந்த ஆடியோ போடுற கொஞ்சம் கேளுங்க.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ ஹலோ மணியூர்லேருந்து மேடம் பணம் கட்டிட்டீங்களா?
நான் ஏங்க கட்டணும்?
நீங்கள் லோன் எடுத்தால் நீங்கள் கேட்டால் பக்கத்து வீட்டுக்காரனா கட்டுவான்?
அப்புறம் எவன் கட்டுவான்?
அதான் நீ தான் லோன் எடுத்தால் நீ தான் கட்டணும், வேறு பக்கத்து வீட்டுக்காரனா பணம் கட்டுவான்? நீ எடுத்த நீ தின்னா நீ தான் பணம் கட்டணும், வேறு யார் கட்டுவா?
நான் தின்னலையே.
வேறு எவன் தின்னது? உன் பக்கத்து வீட்டுக்காரன் தின்னு போயிட்டான் உன் ஐடி ப்ரூஃபில்.
நீங்க எவன்கிட்ட கொடுத்தீங்களோ அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே.
மஞ்சுளா தான் நீ பேசுறது, மஞ்சுளா தான் நீ பேசுறது,
ஆ, நான் ஒண்ணும் மஞ்சளாலாம் கிடையாது சரியா?
வேறு யார்? அப்போ எதுக்கு நம்பர் கொடுத்தீங்க?
நானும் டெய்லியும் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
மஞ்சுளா நம்பர் எதுக்கு உங்கள் பேரில் வந்தது?
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன் பாருங்க.
உங்கள் நம்பர் எதுக்கு அப்புறம் மஞ்சுளா கான்டாக்டில் வந்ததுன்னு கேட்குறேன்.
மஞ்சுளா மஞ்சுளா மஞ்சுளான்னு கால் பண்ணிட்டே இருக்கிறீங்க. எவன் என் நம்பர் கொடுத்தது?
அப்படி தான் பண்ணுவான். ஆயிரம் ஃபோன் இல்லை மூணாயிரம் ஃபோன் பண்ணுவான்.
என் பேர் மஞ்சுளாலாம் கிடையாது. யார் முதல்ல ப்ரூஃப் எதுக்கு ப்ரூஃப் எதுக்கு கொடுத்தாங்க?
நீங்கள் என்னத்துக்கு நம்பர் கொடுத்தீங்க மஞ்சுளா நம்பரு? நீங்கள் போய் மஞ்சுளாட்ட கேளுங்க, அவங்க தான் நம்பர் கொடுத்தது.
எங்க கிட்ட ஏன் பர்மிஷன் வாங்காம எதுக்கு நீங்க கொடுத்தீங்க?
மஞ்சுளா தான் நம்பர் கொடுத்தது. மஞ்சுளா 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 தான் நம்பர் கொடுத்தது.
அவளை கூட்டிட்டு வாங்க நீங்க முதல்ல. எவ்வளவு இருந்தாலும் சரி மைய கூட்டிட்டு வாங்க என்கிட்ட முதல்ல.
அவளை எதுக்கு நான் கூப்பிட்டு வரணும்? நீ போய் கூப்பிட்டு வா. உனக்கு தானே ஃபோன் வருது. லோன் எடுத்து கொடுத்து உன் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரம் ஃபோன் வரும்.
பாருங்க, என் நம்பர் கொடுத்தா ஏன் உங்ககிட்ட வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்க.
இப்போ பாரு, இப்போ அடுத்த கட் பண்ணா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் உன் நம்பர் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று நம்ம சிம்மை சேஞ்ச் பண்ணு, இல்லை ஃபோனை உடச்சி போடு.
என்கிட்ட கே என்கிட்ட கேட்டியா? நான் தான் சைன் போட்டேனா?
உங்கள் ஆத்தா எல்லாம் வந்துனே இருக்கும் உனக்கு.
நீ முதல்ல சொல்லு, நான் சைன் போட்டேனா? நான் சைன் போட்டேனா?
என்ன பண்ணுவ
இல்ல என்கிட்ட நீ பர்மிஷன் கேட்டியா? என் நம்பர் எவ்வளோ கொடுப்பான், அவளுக்கு எதுக்கு நான் ஏன் காசு கட்டணும்?
நீ? நீ என்னத்துக்கு உன்கிட்ட பர்மிஷன்? யார் நீ? நீ என்ன கலெக்டர் பேரியா பேத்தியா இல்லை முதலமைச்சரோட பே பேத்தியா நீ?
நான் எதுக்கு காசு கட்டணும்? நான் எதுக்கு காசு கட்டணும்?
உன்கிட்ட கலெக்டர் உன்கிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்கு லோன் எடுத்து வாங்கிட்டீங்கிற நாய்ங்க நீங்கள்.
நான் எதுக்கு காசு கட்டணும்? நான் ஏன் காசு கட்டணும்?
உங்களுக்கு நாங்கள் என்ன பர்மிஷன் கேட்டு தெரியணுமா?
நீ ஏன் கால் பண்ற? நீ எதுக்கு கால் பண்ற?
நீங்கள் என்ன நாயா?
நீ எதுக்கு கால் பண்ற?
ஆண்டார் ஒளி முண்டைங்களா? லோன் எடுத்து தின்னுபிட்டு ஊர் ஊரா தெரியுற தேவடி ஆளுங்க.
எனக்கு ஏன் நீ கால் பண்ற? நீ முதல்ல மூடிட்டு வை.
ஆ நீங்கள்.
இப்போ இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. யாருன்னே தெரியாமல் ஒரு ரெஃபரன்ஸ் கால் கொடுத்தாங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிற லேடிஸ் கிட்ட கால் பண்ணி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ யாருன்னு தெரியாத ஒரு நபர் வந்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பர்னு ஊரில் ஆயிரம் நம்பருக்கு ஏதோ ஒரு நம்பரை போட்டு விட்டானா அவங்க சைடுலேருந்து ஜஸ்ட்டு ஒரு என்கொயரி கூட பண்ண மாட்டாங்களா? அப்போ யாரோ ஒருத்தர் நம்பரை வந்துட்டு ரெஃபரன்ஸ் போட்டு அவங்க கடன் வாங்கிட்டாங்கன்னா முன்ன பின்ன யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் வீட்டில் ஒரு பொண்ணோ ஒரு லேடிஸோ இருந்தாங்கன்னா இப்படித்தான் கால் பண்ணி தகாத முறையில் பேசுவாங்களா? அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப சின்ன பொண்ணு. இப்போ மன உளைச்சலுக்காகி ஏதாவது சூசைட் பண்ணிடுச்சுன்னா அதுக்கு வந்துட்டு யார் பதில் சொல்லுவாங்க? அப்போ நீங்கள் அந்த ஆடியோ நல்லா கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு கடன் வாங்கினவங்கள எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கன்னு. ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, வயசில் மூத்தவங்களாக இருந்தாலும் சரி. அப்புறம் ஃபைனலாக அந்த ஆடியோவோட எண்டில் கேட்டிருப்பீங்க, ஆப்போசிட்டில் பேசுகிறது ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சுமே எவ்வளோ வல்கராக ரொம்ப சீப்பாக வார்த்தைகளை உபயோகிக்க முடியாது அந்தளவுக்கு ஒரு தகாத முறையில் பேசியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு நமது அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் தான் பார்த்து கண்டிப்பாக முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்ன லட்சணத்தில் சட்ட ஒழுங்கு இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதில் நம்ம முதலமைச்சர் வேறு தப்பாக பேசியிருக்கிறாங்க. அது ஏதோ ஒரு பேர் சொன்னான், எனக்கு கரெக்டாக தெரியல, மணி வியூவோ என்னவோ. டேய் நீங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி வச்சு ஃபினான்ஸ் பண்ணுறதுக்கு ஓப்பனாக கந்து வட்டின்னு வச்சுட்டு போங்கடா. உங்கள் கொடுமையை விட ஊரில் கந்து வட்டி நடத்துகிறவன் எவ்வளவோ பெட்டராக பண்ணிட்டு இருக்கிறான். உங்களை மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறங்காட்டி தான் இன்னுமே நீங்களாம் டிஜிட்டல் முறையில் கந்து வட்டி பண்ணுறீங்க. எத்தனை குடும்பங்கள் ஆன்லைனில் கடன் வாங்கி நாசமாக சூசைட் பண்ணி சாவறாங்க.
இதை வந்துட்டு நீங்கள் செத்து போனதுக்கப்புறமா போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நஷ்டஈடு கொடுக்குறது இல்லை வந்துட்டு நடவடிக்கை எடுக்க தண்டனை கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறது அரசாங்கத்தோட வேலையும் காவல்துறையோட வேலையும். கடன் வாங்கி அவன் அப்படி பேசுகிறதே தப்பு. கடன் வாங்காமையே ஆப்போசிட்டில் யார் பேசுகிறாங்க, எவனோ ஒருத்தன் நம்பர் கொடுத்ததுக்கு இப்படித்தான் வீட்டில் இருக்கிற லேடிஸ் கிட்ட பேசுவாங்க. நீங்கள் தான் வந்துட்டு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் இந்த அரசாங்கம். நான் நீங்கள் கால் பண்ண நபர் இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்லியும் கூட ரிட்டன் அவன் சொல்லியிருப்பான், இனி கால் கட் பண்ணு, திரும்ப எவ்வளோ கால் வருதுன்னு பாருன்னு கூட மிரட்டியிருக்கா. அப்போ வந்துட்டு கால் கட் பண்ணாலுமே திரும்ப திரும்ப அவங்க வந்துட்டு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.